அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு cellphone number in bank account. மிக முக்கியமான ஒரு தகவல். நாம் அனைவரும் பேங்கில் அக்கௌண்ட் வைத்திருப்போம். அந்த அக்கௌண்ட்டில், அதாவது கேஒய்சி என்ற ஃபார்மின் மூலமாக நம்முடைய தகவல்களை நாம் பேங்கில் பதிவு செய்திருப்போம். அதில் மிக முக்கியமாக ஆதார் கார்டையும் நம்பரை இணைத்திருப்போம். மேலும் நம்முடைய பயன்பாட்டில் உள்ள செல் நம்பரை கொடுத்திருப்போம். இந்த செல் நம்பர் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த செல் நம்பர் மூலியமாகத்தான் நம்முடைய Google payment, bank account dealings நடக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக இந்த செல் நம்பரை தொடர்ந்து நாம் ஆக்டிவிட்டியில் வைத்து கொள்ள வேண்டும். காரணம், நம்முடைய இந்திய செல்போன்களின் நிறுவனத்தின் விதி ஒன்று உள்ளது. அதாவது, நாம் செல்போன் நம்பரை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தாலும் தொடர்ந்து ஆறு மாதங்கள் பயன்பாட்டில் இல்லாமல் போய்விட்டால் அந்த நம்பரை வேறொரு வேறொருத்தர் பயன்படுத்துவதற்கு அனுமதி உண்டு. அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகி விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். காரணம், இந்த செல்போன் நம்பர் தான் நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எல்லா தொடர்புக்கும் பயன்படுத்த பயன்பாட்டில் உள்ளது. ஆகவே தொடர்ந்து அதே செல் நம்பரை பயன்படுத்தி பேங்குக்கு மூலமாக தொடர்பு வைத்து கொள்ளுங்கள். தவறும் பட்சத்தில் நேரடியாக பேங்குக்கு சென்று தாங்கள் செல்போன் நம்பர் மாறிவிட்டது அல்லது பழைய நம்பரை டீஆக்டிவேட் செய்து விடுங்கள். காரணம், ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு அந்த உங்களுடைய செல் நம்பர் வேறொரு மூலியம் வேறொரு வேறொரு மூலியமாக மாறிவிட்டால் அதன் மூலியமாக நம்முடைய டிரான்சாக்ஷன் அவர் மூலியமாக நடப்பதற்கும் பல தவறுகள் நடப்பதற்கும் வழிகள் உண்டு. ஆகவே இதில் கொஞ்சம் சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று நம் நண்பர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.